ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், KALVI AAYUTHAM Rajkumar பேசுகிறேன். வெற்றிவேல் வீரவேல். இன்றைக்கி நம்ம thirukkural இருக்க அதிகாரம், இயல், இயலோட பிரிவுகள் இதை பற்றி பார்க்க போகிறோம். இது எப்படி shortcut இல் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த ஏழு, இருபது, முப்பது, முப்பத்தி ரெண்டு இது மாதிரிலாம் இருக்கும்போது ஐயோ மைண்டில் நிற்கலையே அப்படின்னும் போது எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்ற shortcut டை நான் அதில் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஓகேங்களா? இப்போ thirukkural னு பார்த்தீங்கன்னா மூன்று பால்கள், மூன்று பால் இருக்குது. அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால். அறம், பொருள், இன்பம், இந்த மூணு தான் thirukkural இருக்குது. இந்த அறத்துப்பால் எத்தனை அதிகாரம், பொருட்பால் எத்தனை அதிகாரம், இன்பத்துப்பால் எத்தனை அதிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறத்துப்பால் முப்பத்தெட்டு அதிகாரம், பொருட்பாலில் எழுபது அதிகாரம், இன்பத்துப்பாலில் இருபத்தஞ்சி அதிகாரம். இப்போ அறம், அறம்னா வந்து அறம் செய்யறது, அதாவது ஒரு நல்லது செய்யறது. ஓகேங்களா? அதுதான் வந்து அறம்னு சொல்லி சொல்கிறோம். இப்போ அறம் வந்து நம்ம எப்போ செய்ய ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா, நம்ம சின்ன வயசுலேருந்து வந்து நிறைய கெட்டதெல்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் திருந்தி ஒரு நல்ல ஸ்டேஜுக்கு வந்துட்டோம். ஒரு முப்பத்தெட்டு வயசுல நல்ல ஸ்டேஜுக்கு வந்துட்டு அறம் செய்யணும், நாலு பேருக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு நினைக்கிறோம். அதுதான் முப்பத்தி எட்டு, ஞாபகம் வச்சுக்கிங்க. ஓகேங்களா? என்னடா எப்படி முப்பத்தெட்டு மைண்டில் நிற்காதுன்னு தோணும். ஃபுல்லாக படிக்க ஃபுல்லாக சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் உங்களுக்கு ஈஸியாகவே தோணும். பொருள், பொருள் வந்து நீங்கள் எப்போ சேர்த்து வச்சுருப்பீங்க? கடைசி வயசு வரைக்கும் நல்லா ஆடி சம்பாரித்து வயசாகி எழுபது வயசில் வந்து உக்காந்துருப்பீங்க. பொருள் வாங்கி பொருள்லாம் சேர்த்து எழுபது வயசில் உக்காந்துருப்பீங்க. ஓகேங்களா? அடுத்தது இன்பம். இன்பம் உங்களுக்கு எப்போ கிடைக்கும்? இன்பம் வந்து ஒரு இருபத்தஞ்சி வயசுலேயே கல்யாணம் பண்ணி வச்சிட்டாங்கன்னா, ஒரு நல்ல பணக்கார பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிட்டாங்கன்னா, இல்லை நம்ம லவ் பண்ண பொண்ணே கல்யாணம் பண்ணிட்டோம் அப்படின்னா இருபத்தஞ்சி வயசில் இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னா ஓகே அப்படின்ட்டு இருக்கும். அது அப்போ வந்து நமக்கு இன்பம் கிடைக்கும். புரியுதுங்களா? இப்போ இருபத்தஞ்சி உங்கள் மைண்டில் நின்றுருக்கும், பொருள் சேர்த்து வச்சது மைண்ட் நின்றுருக்கும். இப்போ மிச்சம் இருக்கிறது அறத்தில் முப்பத்தி எட்டு. அப்போ அந்த முப்பத்தி எட்டு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இதுதான் தெரிஞ்சிடும். ஓகேங்களா? அடுத்தது அறத்துப்பாலில் வந்து இயல் எத்தனை இருக்குன்னா நாலு இயல் இருக்குது, பொருளில் மூணு இயல் இருக்குது, இன்பத்தில் ரெண்டு இயல் இருக்குது. இது அப்படியே நாலு மூணு ரெண்டு அப்படின்னு ரிவர்ஸில் வச்சுக்கோங்க. அப்படி இல்லையா, இப்போ இன்பம் வந்து ஒரு ஆணும் பெண்ணும் சேரும் போது இன்பம் கிடைக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்க. பொருள், பொருள் என்னென்ன பொருள் இருந்தால் நல்லாயிருக்கும்? தங்கம், வெள்ளி, வைரம், இந்த மூணு பொருள் இருந்தால் நமக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னும் போது பொருள் இந்த மூணு ஞாபகம் வச்சுக்கோங்க. நாலு அறம், அறத்தை பற்றி பேசும்போது நாலு பேருக்கு நல்லது செய்யணும், அதுக்காக தான் நம்ம அறம் செய்கிறோம் அப்படின்னும் போது நாலு, இப்படி கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது வந்து இயல்களின் எண்ணிக்கை. இப்போ நாலு அறத்துப்பால நாலு இயல் இருக்குது. அந்த நாலு இயலில் என்னென்ன பிரிவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல் அப்படின்ட்டு அறத்துப்பாலில் நாலு இயல் இருக்குது. இப்போ அந்த அறம்னா என்னதுன்னா நாலு பேருக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறது தான் வந்து அறம். ஓகேங்களா? இப்போ வந்து அதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருந்த, கெட்டது செஞ்சுட்ட, இதுக்கப்புறமா நல்லது செய்வோம் அப்படின்றது உங்களோட கான்செப்ட். அப்போ நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க, ஒரு ஊழல் பண்ணிட்டீங்க. ஓகேங்களா? ஒரு ஊழல் பண்ணிட்டீங்க. அப்போ ஊழியல், ஊழியல் ஒன்று. ஓகேங்களா? ஒரு ஊழல் பண்ணிட்டீங்க. அந்த ஊழல் வந்து அந்த காசை வச்சு நிறையா வாழ்ந்துட்டீங்க. ஆனால் வந்து மனசு உள்ள உறுத்திக்கிட்டே இருக்குது, நாலு பேருக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு தோணுது. அப்போ தான் என்ன பண்ணுறீங்க, ஒரு நாலு பேருக்கு பாய் கொடுக்குறீங்க.
ஒரு நாலு பேருக்கு பாய் கொடுக்குறீங்க, ஒரு இருபது பேருக்கு இல்லறம் கொடுக்குறீங்க. இல்லறம்னா வீடு, வீடு கொடுக்குறீங்க. ஒரு பதிமூணு பேருக்கு துறவரம்னா அந்த ராவை எடுத்துருங்க. ஓகேங்களா? துவரம்னு வச்சுக்கிங்க, துவரம் பருப்பு ஒரு பதிமூணு கிலோ துவரம் பருப்புன்னு வச்சுக்கிங்க. இல்லை ஒரு பதிமூணு பேருக்கு துவரம் பருப்பு கொடுக்குறேன் அப்படின்னு வச்சுக்கிங்க. ஓகேங்களா? ஒரு இருபது பேருக்கு வீடு கொடுக்குறீங்க, ஒரு நாலு பேருக்கு பாய் கொடுக்குறீங்க, ஒரு பதிமூணு பேருக்கு துவரம் பருப்பு கொடுக்குறீங்க. இதெல்லாம் எதனால் கொடுக்குறீங்க? ஒரு ஒரே ஒரு ஊழல் பண்ணிட்டீங்க நீங்கள், அது உங்கள் மனசில் உறுத்திக்கிட்டே இருக்குது. அதனால் வந்து நீங்கள் இந்த ஊழியல், இந்த ஊழல் பண்ணால அறம் செய்யணும்னு நினச்சி இந்த அறத்தை நல்லது செய்கிறீங்க. ஓகேங்களா? அறத்துப்பால் முடிஞ்சிச்சு. அடுத்தது பொருட்பால். பொருட்பாலில் எத்தனை அதிகாரம் இருக்குது? மூ எத்தனை இயல் இருக்குது? மூணு இயல் இருக்குது. மூணு இயலில் பிரிவு என்னென்னா அரசியல், அமைச்சியல், ஒழிப்பியல். இப்போ பொருள் சேர்க்கணும்னா என்ன பண்ணணும்? டக்குன்னு எனக்கு பொருள்லாம் சேர்க்கணும்ப்பா. பொருள்னா காரு, பங்களா, அது எல்லாமே சேர்க்கணும். அப்படின்னு என்ன பண்ணணும்? டக்குன்னு போய் அரசியல் நின்னா நமக்கு காசு வாரி கொட்டும். அப்போ அரசியல் நிற்கணும். அப்போ என்ன பண்ணணும்? அரசியல் எத்தனை வயசுல நிற்கணும்? இருபத்தஞ்சி வயசுலேயே அரசியலில் நுழைஞ்சிடுற. அப்போ தான் சீக்கிரம் சம்பாதிக்க முடியும். அப்போ இரு இருபத்தஞ்சி வயசில் அரசியல் நுழைஞ்சி அப்படியே அடுத்து ஒரு ஏழு வருஷத்தில் அமைச்சர் ஆயிடுறீங்க. முப்பத்தி ரெண்டு வயசில் அமைச்சர் ஆயிடுறீங்க. அடித்து எவ்வளோ அடித்து கொள்ளை அடித்து சேர்க்க முடியுமோ சேர்த்துடுறீங்க. சேர்த்து அடுத்த பதிமூணு வருஷத்துலேயே ஒழிஞ்சு போயிடுறீங்க. ஓகேங்களா? இதுதான் வந்து பொருள். பொருட்பாலில் எப்படி பொருள் சேர்க்கறது அப்படின்றது shortcut டுக்கு சொல்கிறேன். இதுக்கான படிச்சீங்கன்னா அதுக்கான பொருள் வேறு, ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக இதை சொல்கிறேன். ஓகேங்களா? இப்போ பொருட்பாலில் பொருள் சேர்க்கணும். பொருள் உடனே சேர்க்கணும். எங்கே போகணும்? அரசியல் உள்ள போகணும். அரசியல். அடுத்தது அரசியல் முடிச்சுட்டு ஒரு அரசியலில் இருபத்தஞ்சி வயசில் போகிறீங்க. அடுத்தது முப்பத்தி ரெண்டு வயசுலேயே அமைச்சர் ஆயிடுறீங்க. அடுத்தது ஒழிபியல், ஒழிஞ்சு போயிடுறீங்க. பதிமூணு வருஷம் கழித்து எல்லாத்தையும் அடித்து பயங்கரமாக அடித்து கொள்ளடிச்சு சேர்த்துவிட்ட அப்புறம் உன்னை எப்படி அமைச்சராக வச்சிருப்பான்? அவன் ஓட்டு போடுவான். நீ அடித்த கொள்ளலாம் தெரிஞ்சு உன்னோட நோக்கம் பொருள் சேர்க்கணும்னு பதிமூணு வருஷத்தில் அட்லேயே அடித்து தள்ளிட்ட. பதிமூணு வயசு பதிமூணு வருஷத்தில் நீ ஒழிஞ்சு போயிட்ட. ஓகேங்களா? இதுதான் பொருட்பாலுக்கான shortcut. அடுத்தது இன்பம், இன்பத்துப்பால். இன்பத்துப்பால்னால் வந்து இப்போ இன்பம் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? நமக்கு எப்பப்பெல்லாம் இன்பம் கிடைக்கும்? ஒரு பொண்ணை கரெக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு பயங்கர சந்தோஷமாக இருக்கும். பத்து பாஞ்சு வருஷம் பார்த்துட்டே இருந்திருப்பான், ஒரு நாலஞ்சு வருஷம் பார்த்துட்டே இருந்திருப்பான். பொண்ணு மாட்டிருக்கவே மாட்டிருக்காது. மாட்டிச்சுன்னா உனக்கு இன்பம் கிடைக்கும். அப்போ என்ன பண்ணுற? ஒரு பொண்ணோட மனதை நீ களவாடுற. களவாடும் போது தான் உனக்கு ஆறாவது அறிவை தாண்டி ஒரு ஏழாவது அறிவு உனக்கு பிறக்கும். எப்படி எப்படிலாம் அந்த பொண்ணை கரெக்ட் பண்ணலாம், எப்படிலாம் விட்டு போட்டால் அந்த பொண்ணு கரெக்ட் ஆகும் அப்படின்றது உனக்கு ஏழாவது அறிவில் உனக்கு பிறக்கும். அப்போ அந்த பொண்ணோட மனசை களவாடுறதுக்கு நீ ஏழாவது அறிவை யூஸ் பண்ணுற. புரியுதுங்களா? பொண்ணோட மனதை நீ களவாடி விட்டாய். களவாடினோடனே அடுத்தது மேரேஜ் தான். இப்போ மேரேஜ்னும் போது பதினெட்டு வயசுல தான் வந்து மேரேஜ் பண்ண முடியும். அப்போ அந்த பொண்ணோட பொண்ணே உங்களுக்கு தியாகம் செஞ்சிருவாங்க. அவங்களோட கற்பு, அவங்களோட எல்லாமே, அவங்களோட சொத்து எல்லாமே பதினெட்டு வயசில் உங்களுக்கு நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க. கற்பியல் வந்து பதினெட்டு. ஓகேங்களா? புரியுதுங்களா? ஞாபகம் இருக்குங்களா? அறம் செய்யணுன்னா நம்ம ஃபஸ்ட்லேருந்து திரும்பி ஒரு கிளான்ஸ் பார்த்துருங்களா? இப்போ அறம் அறத்துப்பால்னா என்ன அப்படின்னா முப்பத்தெட்டு வயசில் வந்து நம்ம அறம் செய்யணும்னு நினைக்கிறோம். ஏன்னா அதுக்கு முன்னாடி நம்ம எல்லாம் செஞ்சதெல்லாம் கெட்டது தான். அதனால முப்பத்தெட்டு வயசில் தெரிஞ்சு அறம் செய்யணும்னு நினைக்கிறோம். அடுத்தது பொருள்.
சின்ன வயசுலேருந்து பெரிய வயசு வரைக்கும் உழைச்சி எழுபது வயசில் உக்காந்துட்டோம், பொருள்லாம் சேர்த்து வச்சுட்டு, அதான் எழுபது. அடுத்தது இன்பம். இன்பம் எப்போ கிடைக்கும் நமக்கு? இருபத்தஞ்சி வயசில் தான் கிடைக்கும். இன்பம் வந்து கல்யாணம் பண்ணுறோம், இல்லை லவ் பண்ண பொண்ணே கல்யாணம் பண்ணிடுறோம் அப்படின்னா இருபத்தஞ்சி வயசுல உங்களுக்கு இன்பம் கிடைச்சிரும். இது புரிஞ்சிங்களா? அடுத்தது சொன்ன மாதிரி தான் இன்பம் எப்போ கிடைக்கும்னா இரண்டு இரண்டு பேர் சேரும்போது, ஆணும் பெண்ணும் சேரும்போது இன்பம். பொருள், பொருள்னா மூணு, தங்கம், வெள்ளி, வைரம், மூணு பொருள் கிடைச்சா பொருள். ஓகேங்களா? அறம், நாலு பேருக்கு அறம் செய்கிற அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. இல்லைன்னா நாலு மூணு ரெண்டுன்னு கரெக்டாக வந்தாலும் சரி, ரெண்டு மூணு நாலு அப்படின்னு வந்தாலும் சரி, இப்படி ஞாபகம் வச்சுக்கிங்க. இந்த நாலுன்னா நாலில் என்னென்ன இருக்குன்னா, அற அறம் செய்யறதுக்கு நீ அறம் செய்யணும்னு நினச்சிட்ட, அப்போ எதனால் அறம் செய்யணும்னு நினைக்கிற? நீ ஒரு ஊழல் பண்ணிட்ட, அப்போ ஊழியல் வந்து எதில் வரும்? அறத்தில் தான் வரும் ஒன்று. அடுத்தது பாய் கொடுக்குற ஒரு நாலு பேருக்கு பாயிரவியல் நாலு, ஒரு இருபது பேருக்கு இல்லறம் கொடுக்குற இருபது இல்லறம், இருபது பேர் பதிமூணு பேருக்கு துவரம்பருப்பு இல்லை பதிமூணு கிலோ துவரம்பருப்பு கொடுக்குற, அது வந்து துறவறவியல். அப்போ நாலும் அறத்தில் வந்துடுது. அப்போ இது புரிஞ்சுங்களா? இது முடிஞ்சுச்சு. அடுத்தது பொருள், எழுபது வயசில் பொருள், மூணு பொருள். இப்போ வந்து பொருள் சேர்க்கணும்னா டக்குன்னு எதில் போனால் பொருள் சேர்க்கலாம் அப்படின்னா அரசியலில் போனால் பொருள் சேர்க்கலாம். அரசியலை சீக்கிரமாக போகணும், இருபத்தஞ்சி வயசுல சீக்கிரமாக போனால் தான் பொருள் சேர்க்கலாம். அரசியல் இருபத்தி அஞ்சு, அப்படி முப்பத்தி ரெண்டு வயசில் அப்படியே அமைச்சர் ஆயிடுறீங்க. பதிமூணு வயசில் ஒழிஞ்சு போயிடுறீங்க. ஏன்னா அவ்வளோ கொள்ளை அடிச்சுட்டு அதனால ஒழிஞ்சிட்டேன். ஒழிவியல் பதிமூணு. ஓகேங்களா? இன்பம், இன்பம் எப்போ கிடைக்கும்? இருபத்தஞ்சி வயசில் கல்யாணம் பண்ணிட்டாலும் பண்ணிட்டாலும் கிடைக்கும். ஆணும் பெண்ணும் சேரும்போது இன்பம் கிடைக்கும். களவியல், களவியலில் வந்து ஒரு பொண்ணை வந்து மனதை களவாடுறதுக்கு என்ன பண்ணுற? ஏழாவது அறிவை நீ யூஸ் பண்ணுற. ஆறாவது அறிவை தாண்டி ஏழாவது அறிவு எப்படி எப்படிலாம் விட்டு போடலாம்னு அப்போ தான் உனக்கு தோணுது. களவியல் செய்யும் போது தோணுது. அதான் களவியல் வந்து ஏழு. கற்பியல் பதினெட்டு வயசுல தான் கல்யாணம் பண்ண முடியும். பதினெட்டு வயசுல அந்த பொண்ணையை உங்கள்கிட்ட கொடுத்துருவாங்க, கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க. கற்பியல். ஓகேங்களா? இதுதான் இதுக்கான shortcut. புரிஞ்சுதுங்களா? புரியலைன்னா உங்களுக்கு shortcut இது பெட்டராக இருக்கும் அப்படின்னா அதை ஒரு கமெண்டில் கொடுங்க. ஓகே சார் இதெல்லாம் நல்லா இருக்குது, ஓகே இது புரிஞ்சுது அப்படின்னா ஓகே நல்லது. இது எல்லாமே உங்கள் மைண்டில் உட்கார ஷார்ட்கட்காக மட்டும்தான் அதை சொல்கிறது. இதுக்கான பொருள்லாம் இருக்குது, அதை படிக்கணும்னா படிச்சிங்க, புரிஞ்சு படிக்கிறவங்க படிச்சிங்க. மண்டையில் ஏறலை அப்படின்றவங்களுக்கு இல்லை எனக்கு இந்த shortcut பெட்டராக இருக்குன்றவங்க இந்த ஷார்ட்கட்டை யூஸ் பண்ணிக்கோங்க. Okay, thank you.